அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள்ல நாம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய காணொளி மனம். நம் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது எப்படி என்பதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மனசை ஏங்க மகிழ்ச்சியா வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பொதுவா மனிதர்கள் மனம் சார்ந்துதான் தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே மனிதர்களின் வாழ்வியலில் அவர்களுடைய ஜனனம் துவங்கி நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் அவர்களுடைய மனமே அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. கரணங்களாக மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கின்ற நான்கும் சொல்லப்பட்டாலும் கூட மனமே இதில் பிரதான இடத்தை பிடிக்கிறது. மனம், இந்த மனம் நம்மை என்னெல்லாம் செய்கிறது என்பதை முதலில் புரிந்து கொண்டால்தான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது எப்படி என்கின்ற புரிதலுக்குள்ளும் போக முடியும். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன், மனம் நம்முடைய ஒரு உறுப்பு அல்ல. ஒரு கல்லீரலை போல, ஒரு இருதயத்தை போல மனதை பிரித்து ஒரு உறுப்பாக காட்ட இயலாது. ஆனால் இந்த மனம் செய்கிற செயல்கள் தான் ஒட்டுமொத்த உடலையுமே நமக்கு வடிவமைத்து கொடுக்கிறது. நீங்கள் ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, உலகிகளில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனம் சரியாக இருக்க வேண்டும். மனம் செம்மை அடையாத வரையில் உங்களின் உடலும் செம்மை அடையாது. அப்போ உடல் செம்மை அடையாத பொழுது இறைவனுடைய அனுபவத்தை பெறுவது என்பதும் இறைவனுடைய அருளை பெறுவது என்பதும் மிகவும் கடினமான காரியமாக மாறிவிடுகிறது. வள்ளல் பெருமானாருக்கு முன் தோன்றிய எத்தனையோ அருளாளர்களும் யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் எதற்காக மலைகளுக்கும் குகைகளுக்கும் சென்று தவம் ஏற்ற துவங்கினார்கள் என்று சொன்னால், அவர்கள் எல்லாம் இந்த நகரத்திலேயே இருந்திருக்க முடியும். ஏன் அவர்கள் அங்கு சென்றார்கள்? இந்த மனம் இந்த உலகியலில் இருந்தால் இது பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினால்தான் தனித்த இடத்தை தேடி அவர்கள் சென்றார்கள்.
ஆனால் அங்கு சென்றும் மனதை வெல்ல முடிந்ததா என்பதா என்றால் அது பலருக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் ஆனது. ஏனென்று சொன்னால், மனம் என்பது நம்முடைய எண்ணங்கள் தான். நம்முடைய எண்ணங்கள் தான் மனம் என்ற பெயரை சொல்லி அழைக்கின்றோம். இந்த எண்ணங்கள் இல்லாமல் நம்முடைய மனித வாழ்க்கை என்பதே இல்லை. ஒவ்வொன்றையும் பிரித்து பார்ப்பதில் துவங்கி காலையில் எழுவது துவங்கி இரவு உறங்குவது வரையும், ஏன் உறக்கத்தின் போதும் கூட இந்த எண்ணங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதனால் தான் நம்முடைய உறக்கத்தில் கூட நமக்கு சொப்பனங்கள் ஏற்படுகிறது. அப்போ உடலை சரி செய்ய வேண்டும், உடலுக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய மனதை சரி செய்ய வேண்டும், மனதிற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய எண்ணங்களை சரி செய்ய வேண்டும். எண்ணங்களை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த எண்ணங்கள் எதன் வழியாக மனிதர்களுக்குள் கடத்தப்படுகிறதோ அந்த விடயங்களை சரி செய்ய வேண்டும். சரி, இந்த எண்ணங்கள் எதன் வழியாக மனிதர்களுக்குள் கடத்தப்படுகிறது? ஐந்து இந்திரியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய மெய், நம்முடைய வாய், நம்முடைய கண், நம்முடைய மூக்கு, நம்முடைய செவி ஆகிய இந்த ஐந்து இந்திரியங்களின் வாயிலாக எண்ணங்கள் பார்க்கப்பட்டு, கேட்கப்பட்டு, உணரப்பட்டு நம்முடைய மனதிற்கு செலுத்தப்படுகிறது. அப்போ நாம எதை பார்க்கிறோம் அப்படிங்கிறத அடிப்படையாக வைத்து எண்ணங்கள் உருவாகிறது. சரி, ஒரு விடயத்தை பார்க்கிறோம். அப்ப அந்த பார்க்கின்ற பொழுது அந்த பார்க்கின்ற பொழுது எப்படி எண்ணங்கள் நமக்கு உருவாகிறது அப்படின்னு பார்த்தா, ஒரே ஒரு விடயத்தை இரண்டு பேர் வெவ்வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள் இல்லையா? அதுதானே உண்மையா இருக்குது. இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு சொல்வதாக இருந்தால் மகாபாரதத்துல தர்மனும் இருந்தாரு, துரியோதனனும் இருந்தாரு. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நகர்வலத்துக்கு போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா ரெண்டு பேருமே இளவரசர்கள். தருமன் போயிட்டு வந்துட்டு நகர்வலம் போயிட்டு வந்து பீஷ்மர் உள்ளிட்டவங்ககிட்ட எல்லாம் சொன்னாராம், நகரத்துல எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறாங்க, நல்ல குணமுடையவர்களாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவங்க கிட்ட எல்லாம் பிரச்சனை இல்லையாப்பா, கோபம்லாம் இல்லையாப்பா அப்படின்னு பீஷ்மர் முதலானவர்கள் கேட்ட பொழுது, இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, ஆனா பெரும்பாலான பேர் நல்லவங்களா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுவே துரியோதனன் போயிட்டு வந்து என்ன சொன்னாராம், நகரத்துல நிறைய பேர் கெட்ட எண்ணம் பிடிச்சவங்களா தான் இருக்கிறாங்க, ஒருத்தனை ஒருத்தன் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் மேல ஒருத்தன் கோபப்படுறான், ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் பொறாமப்படுறான் அப்படின்னு சொன்னாராம். ஏன்பா அவங்க கிட்ட நல்லவங்களே இல்லையானா, இருக்கு, சும்மா கொஞ்சம் உண்டு, அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ஒரே மக்கள்தான். ஆனால் தர்மர் நல்ல எண்ணங்களை அடிப்படை ஆதாரமாக வைத்து அந்த கண்ணோட்டத்தில் மனிதர்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய குறைகள் குறைவாகவும் நிறைகள் அதிகமாகவும் இருந்தது. ஆனால் துரியோதனனுடைய பார்வையில் குறைகள் மிகுதியாகி நிறைகள் குறைவாக இருந்த காரணத்தினால் அவருடைய பார்வையில் உருவான எண்ணங்கள் வேறு விதமாக இருந்தது. இது போலதாங்க இந்த உலகியலில் நடக்கக்கூடிய எல்லா செயல்களையும் நாம் எதை அடிப்படையாக வைத்து பார்க்கிறோமோ அதை அடிப்படையாக வைத்துத்தான் எண்ணங்கள் நமக்குள்ளே கடத்தப்படுகிறது. ஒரு செய்தித்தாள்ல நான் படிச்ச நினைவு ஒண்ணு எனக்கு நினைவு வருது. அந்த நாட்டுல மிகப்பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது போர் சம்பந்தப்பட்ட செய்திகள் தானே முதல் பக்கத்துல வரணும். ஆனா முதல் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஒரு செடியில இருந்து ரோஜாவை எடுத்து அன்போட பார்க்கக்கூடிய படத்தை முதல் பக்கத்திலையும் போர் சம்பந்தப்பட்ட செய்திகளை மூன்றாவது பக்கத்திலையும் போட்டிருந்தாங்களாம். ஒரு குழந்தை ஒரு செடியிலிருந்து ரோஜாவை அன்புடன் பார்ப்பதென்பது ஒரு சாதாரண நிகழ்வுதான். அந்த நாட்டில் நடக்கக்கூடிய யுத்தம் என்பது மிகப்பெரிய நிகழ்வுதான். ஆனால் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதில் தான் அந்த செய்தித்தாள் பிரசித்தி பெற்றது. அப்ப எந்த விடயங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கணும், எந்த விடயங்களை நாம பின்னுக்கு தள்ளணுங்கிற தெளிவும் புரிதலும் இருக்க வேண்டும். சரிங்க ஐயா, இதெல்லாம் பொதுவா தெரிஞ்சதுதான். இதற்கு எதற்கு நீங்கள் வள்ளல் பெருமானாரை அடிப்படை ஆதாரமாக வைத்து பேசுகிறீர்கள் என்று சொன்னால், வள்ளல் பெருமானார் நமக்கு எடுத்து கொடுப்பதே அருட்பாவை நீங்கள் ஆழ்ந்து படித்தால், பெருமானாரின் அனுபவ பாடல்களை அதிகமாக படித்தால், பெருமானார் நமக்கு அறிவுரையாக கொடுத்த அதிகமான பாடல்களை எடுத்து படித்தால் முழுக்க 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 அது மனம் சார்ந்த பதிவுகளாகத்தான் வந்து கொண்டு இருக்கிறது. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய தெய்வம் இறைவனுடைய அருளை பெற்று இறைவனுடைய திருவடி நிலையில் இருக்கின்ற பொழுது கூட மனம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறதா பாருங்க. அப்போ மனம் எங்கு வரைக்கும் போகுது பாத்தீங்களா? ஏன்னா மனதில் இரண்டு வகையான மனம் இருக்குது. ஒன்று அசுத்த மனம், மற்றொன்று சுத்த மனம். இப்ப இறைவனுடைய அனுபவம் எப்பொழுது தோன்றும் என்று சொன்னால் மனம் முழுமையாக நிற்கின்ற பொழுதுதான் தோன்றும். இதை பெருமானார் தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆனால் அந்த அனுபவத்தை பெற்று பெருமானார் திரும்ப திரும்புகின்ற பொழுது திரும்ப அந்த மனம் வேலை செய்ய துவங்குகிறது. அதுவே கேக்குதான், என்ன இறைவனுடைய பெரிய திருவடியை நீ பார்த்துட்ட, அது என்ன அவ்வளவு பெரிய திருவடியா அப்படின்னு கேட்கின்ற பொழுது மனதிற்கு புத்திமதி சொல்வதாக பெருமானார் சொல்கிறார். அந்த திருவடி நிலை சாதாரண நிலை கடந்தது கிடையாது, பற்பூத நிலை அனுபவங்களை கடந்த அந்த திருவடி நிலை அப்படி சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த உலகில் இதுவரைக்கும் சொல்லியிருந்தாங்க இல்லையா சமய தேவர்கள், அந்த சமய தேவர்கள் எல்லாம் அந்த எல்லா வல்ல இறைவனுடைய திருப்பாதத்தில் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய சிறு துகள்களாக இருக்கிறார்கள் பெருமானார் சொல்றார். பாருங்க, எல்லாம் வல்ல இறைவனாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவடியில் பாதத்தில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய சிறு துகள்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய திருவடி நிலை எப்படிப்பட்ட நிலை என்று பாருங்கள். அப்போ அந்த திருவடி நிலை அனுபவத்தை பெறுகின்ற வரையில் மனம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அந்த அனுபவத்தை பெற்ற பின்பும் பெருமானாரிடம் வந்து அந்த மனம் கேள்வியை கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய நிலைகளுக்கு போனவங்களுக்கும் மனது என்பது தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. பெருமானார் கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நூத்தி எழுபது வருடங்களுக்கு முன்னால் இயற்றிய பாடல், தேட்டிலே மிகுந்த சென்னையில் இருந்தால் நெஞ்சம் சிலுகுறும் என்று உளம்பயந்தேன் பெருமானார் எழுதுறார். இன்னைக்கு இருக்கிற சென்னை இல்லைங்க, நூத்தி எழுபது வருடங்களுக்கு முன்னால் இருந்த சென்னை. பெரிய ஆடம்பரங்கள்லாம் கிடையாது. ஆனா அந்த சென்னையில் இருந்தாலே இந்த நெஞ்சம் மனம் சிலுகுறும் என்று உளம்பயந்தேன் எழுதுறார் பெருமானார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னை, இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகியல், இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளிடம் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள், இவை அனைத்துமே எண்ணற்ற எண்ணங்களை, எண்ணம் சார்ந்த குப்பைகளை நமக்குள் கொண்டு வந்து கொட்டிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு தேநீர் ஒரு குவளையில் குடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தேநீர் குவளை காலியாக இருக்க வேண்டும். ஏற்கனவே அந்த தேநீர் குவளையில் தேநீர் நிரம்பி இருந்தால் நீங்கள் அதன் மேலே ஊற்றக்கூடிய அனைத்தும் வழிந்து எப்படி வெளியே ஓடுமோ அதுபோல் உங்களுடைய மனம் எண்ணங்களால், தீய எண்ணங்களால் நிரம்பி இருக்கின்ற வரையில் இந்த மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது என்பது நடவாத காரியம். அப்போ மனதை முதல்ல என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியா வச்சிருக்கணும்னா மனசை காலி பண்ணணும். காலி பண்றதுன்னா ஒரே ரீதியா போட்டு தள்ளுறது இல்லைங்க. காலி பண்ணணும்னா அதனுடைய எண்ணங்களை குறைக்க வேண்டும். என்ன மனதை ஜெயிப்பது என்பது, மனசை ஜெயிச்சிட்டீங்களாலே நீங்க ஞானிதான். மனசை ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சித்தர் தான். மனசை ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க துறவிதான். நம்முடைய போராட்டம் இந்த உலகியலில் நாம் பிறந்தது முதல் நமக்கு வெளியே எந்த விதமான போரும் கிடையாதுங்க. பெரிய யுத்தங்கள் கிடையாது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஆயிரம் குறைகளை உடையவர்களாக இருந்தாலும் உண்மையில் அவர்களால் நமக்கு பிரச்சனை என்பது இல்லை, இல்லவே இல்லை. உண்மையில் பெரிய பிரச்சனை எதுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய மனம்தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த மனதின் வழியாக நாம் பார்க்கக்கூடிய பார்வைதான் பிரச்சனையாக இருக்கிறது. அப்ப நீங்க எப்படி ஒரு விடயத்தை பார்க்கிறீர்கள், எப்படி ஒரு விடயத்தை பேசுகிறீர்கள், எப்படி ஒரு விடயத்தை உணர்கிறீர்கள் என்பதில் தான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கு உண்டான தேடலும் துவங்குகிறது. நீங்கள் ஆன்மீகத்தில் மேலான நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் முதலில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய மனம். உங்களுடைய மனதை கவனிக்காமல் விட்டுவிட்டு நீங்கள் என்னதான் பக்தியில் இருந்தாலும், ஒழுக்கத்தில் இருந்தாலும், ஜீவகாருண்யத்தில் இருந்தாலும் உங்கள் மனம் திரும்பவும் உங்களை கீழே இழுத்து தள்ளிவிடும். எத்தனை வருடங்கள் நீங்கள் தவம் பண்ணி இருந்தாலும் மனதை கடந்த நிலைக்கு செல்லவில்லை என்று சொன்னால் அத்தனையும் மனம் இழுத்துவிடும். கோபம் எங்கிருந்து வருது? நம்முடைய மனசுல இருந்து தான் வருது. பொறாமை எங்க இருந்து வருது? நம்முடைய மனசுல இருந்து தான் வருது. சரி, அது மட்டும்தான் வருதாங்க? நம்மிடம் வந்து காதல் எங்க இருந்து வருது? நம்முடைய மனசுல இருந்து தான் வருது. நம்மிடம் வந்து தயவு எங்கிருந்து வருகிறது? நம்முடைய மனசுல இருந்து தான் வருது. ஆமா, அதானே உண்மை. ஏன்னா நீங்கள் ஆன்மாவை உணர்கின்ற வரையில், நீங்கள் ஆன்மா என்பதை உங்களுடைய உணர்வுகளின் வாயிலாக நீங்கள் உணர்கின்ற வரையில் நீங்கள் மனம் சார்ந்தவர்கள் தான். நீங்கள் மனதோடு தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அதனால்தான் பெருமானார் பக்தி என்பதற்கான எடுத்துக்காட்டை கொடுக்கும். பக்தி என்றால் என்ன என்று கேட்டால் மன நெகிழ்ச்சி, மன உருக்கம் என்று வள்ளல் பெருமானார் சொன்னார். பக்தி என்பதே மன நெகிழ்ச்சியும் மனம் உருக்கம் தான். ஏன்னா இந்த மனம் தீய எண்ணங்களால் கட்டமைக்கப்பட்டு கடினமான பாறையாக அப்படியே மொத்த இறுகி போயிருக்கிறது. ஒன்று, இந்த பாறையை நீங்கள் உடைக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த பாறையை நீங்கள் உருகச் செய்ய வேண்டும். அதனால்தான் பக்தி என்பதற்கு பெருமானார் மன நெகிழ்ச்சி, மன உருக்கம் என்று பொருள் எடுத்து கொடுத்தார். அதே அருட்பாவில் இன்னொரு இடத்துல பெருமானார் சொல்றாங்க, மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வைத்திருக்க வேண்டும். பாருங்க, இதெல்லாமே பெருமானார் சொன்னதான். மனதை எப்பொழுதும் நீங்க எப்படி வச்சுட்டு இருக்கணும்? மகிழ்ச்சியோட வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். எப்படி மகிழ்ச்சியோட வச்சுக்கிட்டு இருப்பீங்க? பெருமானார் உபாயம் கொடுக்கிறாங்க. உள்ளும் புறமும் வள்ளல் இருக்க, இறைவனாகிய வள்ளல் இருக்க எனக்கு என்ன குறை வந்துவிடும் என்கின்ற உள் அழுந்திய அந்த பிரக்ஞையே, உள் அழுந்திய அந்த திடமான எண்ணமே பக்தி. இறைவன் வெளியில இருக்காரா? இருக்கிறார். பஞ்ச பூதங்கள் அனைத்திலும் நிறைந்திருக்கிறார் இறைவன். மனித தேகத்திற்குள் இறைவன் இருக்கிறாரா? நிச்சயமாக இருக்கிறார். நம்முடைய ஆன்மாவிற்குள் இறைவன் இருக்கிறார். அதனாலதான் பெருமானார் சொன்னாங்க, ஆன்மாவே சபையாகவும் அதன் உள் ஒளியே பதியாகவும் கண்டு பூரணமாக நிற்றல். நம்மால் உணரவில்லை, நாம உணராம இருக்கிறோம். நம்முடைய ஆன்மாவிற்குள் இறைவன் இருக்கிறான் என்பதை உணராத வரையில் நாம் சாதாரண மனிதர்கள். அப்படி உணர்ந்து விட்டால் நாம் தெய்வ நிலையை நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கிறோம் என்று பொருள். அப்ப மனசை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியோட வச்சிருக்கணும்னா முதல்ல மனம் அசுத்த பாவனையில் இல்லாமல் சுத்த பாவனையில் நிற்க வேண்டும். மனசோட பிரத்த மனசோட ரொம்ப ஆக்ரோஷமான ஆயுதங்கள் எது தெரியுமா? இரண்டே இரண்டு ஆயுதங்கள் தான். ஒன்று கவலை, இன்னொன்று பயம். நீங்க கவனிச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம வாழ்வியல் முழுவதும் நமக்கு இந்த உலக அறிவு செயல்பட தொடங்கிய நாள் முதல் நமக்கு என்ன இரண்டு பிரச்சனைகள் இருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு கவலை. எதை பார்த்தாலும் கவலைப்படுவோம். நாளைக்கு என்ன நடக்குமோ, இப்ப என்ன நடக்குமோ. ஒரு நாட்டுல ஒரு கொடூரமான ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கவலைப்பட்டா அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாத பட்சத்தில் நமக்கு அடிப்படை ஆதாரமாக மூன்று வேளை உணவு கிடைக்கின்ற பட்சத்தில், ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு கிடைக்கின்ற பட்சத்தில், இருப்பதற்கு ஒரு இடம் இருக்கின்ற பட்சத்தில், ஒரு ஆரோக்கியமான உடல், ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கின்ற பொழுது நாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அப்ப இந்த பக்தி அடிப்படையாக தேவைப்படுகிறது. மனதை சரி செய்வதற்கு எது அடிப்படையாக தேவைப்படுகிறது? பக்தி. இறைவனை மனதார வணங்குவது. இறைவன் இருக்கிறார், நம்மை பார்த்துக் கொள்வார், நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்கின்ற ஆழ்ந்த நம்பிக்கை எவருடைய இதயத்தில் ஆழமாக இருக்குமோ அங்கு மனம் சரி செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று பொருள். மனதை சரி செய்ய, மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பக்தியே பிரதான ஆயுதம். அந்த கவலையையும் பயத்தையும் தூக்கி போட்டுடணும். சரிங்களா? என்ன ஆயிட போகுது, என்ன ஆயிட போகுது? ஒன்னும் ஆயிடாது. நீங்க எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கோங்க. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எடுத்து பாருங்கள். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தாக்கள், நம்முடைய பாட்டிகள் இருந்த சூழ்நிலையிலிருந்து நாம் இன்று எவ்வளவோ மேன்மைப்பட்டுத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அடிமைப்பட்டு இருந்த பொழுது கூட அவர்களுடைய மனதை செம்மையாக வைத்திருப்பதற்கு தேவையான முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். நாமும் அந்த பயிற்சியை செய்ய வேண்டும். பயிற்சிங்கிறது என்னங்க? இங்கு பயப்படுவதற்கு எதுவும் அவசியம் இல்லை. அதனாலதான் பெருமானார் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுவாங்க, பயம் பூஜ்ஜியம். எதை பார்த்து பயப்படாது. எதுக்கு பயப்படுறீங்க? இறைவன் இருக்கிறார், நான் பக்தியோடு இருக்கிறேன், என்னை காப்பாற்றுவார் என்கின்ற ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால் கவலையும் பயமும் நம்மை விட்டு போய்விடும். அதற்கு பக்தி அடிப்படை ஆதாரமாக இருக்க வேண்டும். சரி, நான் கோவில்களுக்கு செல்றேன், இறைவனுடைய ஆலயங்களுக்கு செல்றேன், விரதம் இருக்கிறேன், இறைவனுக்கு பாமாலைகள் சூட்டுகிறேன், இதெல்லாம் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை நீங்கள் செய்கின்ற வரையில் உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும். நீங்க கோவிலிலிருந்து வெளியே ஒரு காலடி எடுத்து வைத்தால் உங்களுடைய மனம் பழைய நிலைக்கு திரும்பிவிடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? வெளியே இறைவன் இருக்கிறார், வெளியே கோவில் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தை கடந்து இந்த தேகமே ஆலயமாக இருக்கிறது, இந்த தேகத்திற்கு கூடிய ஆன்மாதான் இறைவனுக்கு சபையாக இருக்கிறது, அந்த சபைக்குள் தான் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த இறைவன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலயமான இந்த தேகத்தையும் இந்த மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்பட வேண்டும். நாம் ஒரு கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவிலுக்குள்ள குப்பையை எங்கேயாவது போட்டுட்டு வருவோமா? நிச்சயமா போட மாட்டோம். கோவிலை சுத்தமா தான் வச்சிருப்போம். பிரகாரமா இருக்கலாம், கற்பகிரகமா, எங்கேயுமே நம்ம குப்பையை போடுவது இல்லை. ஆக புறத்தில் ஒரு நம்மால் கட்டப்பட்ட ஒரு கோவிலிலேயே குப்பையை போடக்கூடாது என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கின்ற பொழுது, இறைவன் அற்புதமாக வாழக்கூடிய இந்த தேகத்திற்குள், இந்த மனசுக்குள் நாம் குப்பையை போட்டால் அது இறைவனுடைய ஆலயத்தில் குப்பையை போடுறது தானே சமம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான மிகப்பெரிய பலம் எங்கிருந்து கிடைக்கும் என்று சொன்னால், இறைவன் நம் தேகத்திற்குள் இருக்கிறார் என்கின்ற எண்ணம் ஆழமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கவலையும் பயமும் நம்மை விட்டு போகும். கவலையும் பயமும் போக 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 குறைய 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 இறைவனை நோக்கி நாம் நடைபயில துவங்குவோம். மனம் மகிழ்ச்சியான நிலைக்கு திரும்பும். அசுத்த மனம் என்கிற நிலையை கடந்து சுத்த மனதை நோக்கி பயணம் செய்யும். வள்ளல் பெருமானார் சொன்ன மன நெகிழ்ச்சியும் மன உருக்கமும் தோன்றும். நம்முடைய எண்ணங்கள் சரி செய்யப்பட வேண்டும். நம்முடைய குணங்கள் மாற்றியமைக்கப்பட வேண்டும். எல்லோரையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய பக்குவத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாகவாது வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாம் எதற்கு அடிப்படை ஆதாரம் என்று சொன்னால், சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரையில் இந்த தேகத்தை நீங்கள் விட்டு விட்டால் வீண்தான். வள்ளல் பெருமானார் சொன்ன சுத்த சன்மார்க்கம் முழுக்க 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 இந்த உடம்பை காப்பாற்றிக்கொள், இந்த உடம்பை காப்பாற்றிக்கொள், இந்த உடம்பை காப்பாற்றிக்கொள் என்பதாகத்தான் இருக்கிறது. ஆக இந்த உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய மனம் செம்மையானதாக இருக்க வேண்டும். என்னுடைய மனம் செம்மையானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய எண்ணங்கள் செம்மையானதாக இருக்க வேண்டும். என்னுடைய எண்ணங்கள் செம்மையானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய குணங்கள் செம்மையானதாக இருக்க வேண்டும். என்னுடைய குணங்கள் செம்மையானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்து இந்திரியங்களின் வாயிலாக கரணத்தில் முதலாக இருக்கக்கூடிய மனதிற்கு நான் இந்த ஐந்து இந்திரியங்களின் வாயிலாக எதை கொண்டு போய் சேர்க்கிறேன் என்கின்ற தெளிதலும் புரிதலும் நிச்சயமாக இருக்க வேண்டும். இது இருந்தால்தான் நம்மால் மனதை புரிந்து கொள்ளவும் அதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவும், அப்படி மகிழ்ச்சியாக வைத்திருப்பதின் வாயிலாக இறைவனை நோக்கிய பக்தி, இறைவனை அடைய வேண்டும் என்பதற்கான ஒழுக்கம், இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான், எல்லா உயிர்களும் நிறைந்திருக்கிறான், எல்லா உயிர்களுக்கும் நான் என்னுடைய வாக்கால், என்னுடைய தேகத்தால், என்னுடைய மனதால் நான் ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும், தயவு செய்ய வேண்டும், கருணை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். இவையெல்லாம் தோன்றினால்தான் நம்மால் தவம் செய்ய முடியும். இந்த மேன்மையான உடலை, இறைவனை அடைவதற்காகவே கட்டி அமைக்கப்பட்ட இந்த உடலை காப்பாற்றிக் கொள்ள முடியும். சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவு உடலை காப்பாற்றிக் கொள்வதுதான். பெருமானார் சொல்வார், சாகாதவனே சன்மார்க்கி அப்படி பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே சுத்த சன்மார்க்கத்தில் சன்மார்க்க நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால், அனுபவங்களை அடைய வேண்டும் என்று சொன்னால் மனதை மகிழ்ச்சியுடன் வைத்திருங்கள். மனதை மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பதற்கு எதெல்லாம் தடைகளாக இருக்கிறதோ அவைகளெல்லாம் உடைத்து தள்ளுங்கள். வள்ளல் பெருமானார் இருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கிறார், நம் மனதை சரி செய்வதற்குண்டான அருளை வழங்குவார் என்கின்ற பூரண நம்பிக்கையோடு வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த காணொளியில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.